அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய புவியியலில் சாலை போக்குவரத்து அது ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பிடிஎஃப் வந்து நம்ம Telegram சேனலில் ஷேர் பண்ணுறேன். கீழே Telegram channel link கொடுத்துருங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலகின் உயரமான சாலை இவற்றுக்கிடையே கட்டப்பட்டுள்ளது அப்படின்னா மணாலியிலிருந்து லேக் வரை அப்படின்றது. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஸோ இது ரிலேட்டடாக கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உம்லிங்லா பாஸ் அப்படின்ற இடத்துல லடாக்கில் வந்து கட்டிருக்காங்க. 19,024 ஃபீட்டில் இது வந்து பார்டர் ரோடு ஆர்கனைசேஷனுக்காக வந்து கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சப்போஸ் கரண்ட் அஃபேர்ஸில் இந்த இது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இதை போடுங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ரொம்ப உயரமான சாலை இதுதான். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஸ்கூல் புத்தகத்தில் இருக்கிறது. எல்லைப்புற சாலைகள். எல்லைப்புற சாலைகள் நாட்டின் எல்லைப் பகுதிகளில் அமைந்துள்ள முக்கியத்துவம் வாய்ந்த சாலைகளாகும். இவை எல்லைப்புற சாலை நிறுவனத்தால் வந்து அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருது. ஓகேங்களா? இவ்வமைப்பு வந்து எல்லைப்புற சாலை அமைப்பு எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னா 1960ல் வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த சாலை வந்து வடக்கு மற்றும் வடகிழக்கு எல்லைப் பகுதிகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. எல்லைப்புற சாலை நிறுவனம் உலகிலேயே உயரமான எல்லைப்புற சாலையை லடாக்கிலிருந்து லே வரை, ஓகேங்களா, அதாவது சண்டிகர் வரை வந்து அமைத்திருக்கு. இச்சாலை கடல் மட்டத்திலும் சராசரி 4270 மீட்டர். முன்னாடி இருந்தது பார்த்தீங்க அப்படின்னா 4270 மீட்டர் உயரத்தில் அந்த எல்லைப்புற சாலையை அமைச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா லடாக்கில் அமைச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 19,024 ஃபீட் உயரத்தில் வந்து அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின், பின்வரும் ஒன்றில் இந்தியாவின் நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது அப்படின்னா NH7. ஓகேங்களா? முன்னாடி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா NH44 தான் இந்தியாவின் மிக நீளமான நெடுஞ்சாலை. இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலைகளை மேம்படுத்துவதற்கும் பராமரிப்பதற்கும் இந்திய அரசின் தரைவழி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை, இந்திய அரசின் தரைவழி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகத்தின் வந்து பொறுப்பாகும். இந்தியாவில் மிக நீளமான நெடுஞ்சாலை NH44. இது எங்கேருந்து வருது? ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேருந்து ஸ்ரீநகர் வரைக்கும். ஓகேங்களா? ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உள்ள ஸ்ரீநகர்லேருந்து தமிழ்நாட்டில் உள்ள கன்னியாகுமரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 4076 கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக இருக்குது. இந்த தேசிய நெடுஞ்சாலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைவான தேசிய நீளமுடைய தேசிய நெடுஞ்சாலை எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா NH47A. ஓகேங்களா? NH44 வந்து நீளமான நெடுஞ்சாலை. நீளம் குறைந்த நெடுஞ்சாலை எது அப்படின்னா NH47A. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா எர்ணாகுளத்துலேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொச்சின் துறைமுகம் வரைக்கும், அதாவது வில்லிங்டன் துறைமுகம் வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குறைவான நீளமுடைய தேசிய நெடுஞ்சாலை வந்து ட்ராவல் பண்ணுது. அடுத்து வந்து பார்த்தோன்னா மிக குறைந்த நீளமுடைய தேசிய நெடுஞ்சாலை எது? ஸோ இதை பற்றி பார்த்திங்கன்னா உடனே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ NH47A. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தங்க நாற்கர சாலைகள் பற்றி பார்க்கலாம். தங்க நாற்கர சாலைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5846 கிலோமீட்டர் மொத்த நீளமுடையது. 4 முதல் 6 வழிகளை கொண்டுள்ளதாக இதில் உள்ளது. இது வடக்கு தெற்காக இந்தியாவின் 4 பெருநகரங்களை, அதாவது Pudhu Delhi to Calcutta, Calcutta to Chennai, Chennai to Mumbai, Mumbai to Pudhu Delhi. So அப்படியே ஒரே சர்க்கிள் மாதிரி வந்து இதாகுது. ஓகேவா? இது வந்து இத்திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? தங்க நாற்கர சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா 1999. ஸோ இது டிஸ்டன்ஸ் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த டிஸ்டன்ஸ் தான் அடிக்கடி வந்து கேட்பாங்க.
ஓகேங்களா? So Chennai to Calcutta, Chennai to Calcutta வந்து 1684 கிலோமீட்ரு. கல்கத்தா டு டெல்லி 1454 மீட்ரு. ஓகேங்களா? டெல்லி டு மும்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1419 மீட்ரு. சென்னை டு மும்பை வந்து 1290 மீட்ரு. ஸோ அதிகமான தொலைவு உள்ளது வந்து சென்னை டு கல்கத்தா 1684, சென்னை டு மும்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1290. ஓகேங்களா? இந்த தங்க நாற்கரச்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா 1999. ஸோ இதில் பாருங்கள், சென்னை கல்கத்தா இடையே தங்க நாற்கர சாலையின் தூரம் எவ்வளோ எப்படி கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? 1684 கிலோமீட்டர். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவின் விமான நிலையம் ஆணையம் AAI எப்போது அமைக்கப்பட்டது அப்படின்னா ஏப்ரல் 1 1995. இது ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 95 மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஏப்ரல் 1 அப்படின்றது சரியான இதில் எல்லாத்துலேயுமே ஏப்ரல் 1 தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் வந்து 1995 அப்படின்னு மட்டும் தான் கொடுத்துருந்துருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் ரயில் போக்குவரத்து திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பொழுது அப்படின்னா 1853 வந்து தொடங்கியிருப்பாங்க. எந்த ஆங்கிலேய பிரபு தொடங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அகலப்பாதை ரயில் அகலம், அகலப்பாதை ரயில்வேயின் அகலம் எவ்வளோ அப்படின்னா 1.676 மீட்டர். ஓகேங்களா? இதில் வந்து ரயில் பாதை வந்து மொத்தம் 4 வகை பாதைகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்திய ரயில்வே துறை இரும்பு பாதையின் அகலத்தை அடிப்படையாக கொண்டு 4 வகைகளாக பிரிக்கிறாங்க. அகலப்பாதை அப்படின்னா 1.67 மீட்டர் அகலம் கொண்டது. மீட்டர் பாதை அப்படின்னா 1 மீட்டர் அகலம் கொண்டது. குறுகிய பாதை அப்படின்னா 0.762 மீட்டர் அகலம் கொண்டது. குறுகிய தூக்கு பாதை அப்படின்னா 0.610 அகலம் கொண்டது. ஸோ மொத்தம் இந்திய ரயில்வே பாதை எத்தனை வகையான அகலத்தை அடிப்படையாக கொண்டது அப்படின்னா 4 வகையாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய ரயில்வே பற்றி இப்போ பாருங்கள். வடக்கு ரயில்வே அப்படின்னா புதுடெல்லின்னு வச்சுக்கோங்க. வடக்கு ரயில்வேனா புதுடெல்லி. வடமேற்கு ரயில்வேனா ஜெய்ப்பூர். ஜெய்ப்பூர்ன்றது பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் அப்படின்னு நினைக்கிறேன். வட மத்திய ரயில்வே அப்படின்னா அலகாபாத். அதுக்கப்புறம் வடகிழக்கு ரயில்வே கோராக்பூர். வடகிழக்கு ரயில்வே. அதே வடகிழக்கு எல்லை ரயில்வே அப்படின்னா கவுஹாத்தி. வடகிழக்கு மாநிலங்களுக்கான நீதிமன்றம் எங்கே இருக்குது அப்படின்னா கவுஹாத்தியில் இருக்குது. ஓகேங்களா? கிழக்கு ரயில்வே, கிழக்குனா கிழக்கு பக்கத்தில் ஃபஸ்ட்டு எங்கே ஸ்டார்ட் ஆகுது? கொல்கத்தாவில் ஸ்டார்ட் ஆகுது. அதே கிழக்கு கடற்கரை ரயில்வே அப்படின்னு புவனேஸ்வர் ஆந்திராவில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சாரி, ஒடிசாவில் தான் புவனேஸ்வர் இருக்குது. கிழக்கு கடற்கரை ரயில்வே எங்கே இருக்குது? புவனேஸ்வர் ஒடிசாவில் இருக்குது. ஸோ இந்த ஜாகிரபி படிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தயவுசெய்து வந்து இந்தியா மேப்பை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ எல்லா மாநிலங்களும் நல்லா பளீர்னு தெரிகிற மாதிரி தமிழ்லையோ ஆங்கிலத்துலையோ அதிகபட்சம் ஒரு 150 ருபீஸ் தான் வரும். வாங்கி வச்சுக்கிட்டு அதை பார்த்துட்டு படிச்சிங்க அப்படின்னா எந்த மாநிலம் எங்கே இருக்குது, அந்த மாநிலத்தோட என்ன அப்படின்றது இப்போ புவனேஸ்வர் அப்படின்னு பார்க்கும்போது டக்குன்னு ஒடிசாவில் பார்க்குறோம், புவனேஸ்வர் ஒடிசாவில் இருக்கா. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? கிழக்கு மத்திய ரயில்வே அப்படின்னா ஹிர்ச்சாப்பூர் அப்படின்றது.
அடுத்தது மேற்கு மத்திய ரயில்வே வந்து ஜபல்பூர். மத்திய ரயில்வே அப்படின்றது மும்பை சத்ரபதி சிவாஜி நிலையம், சிவாஜி முனையத்தை தான் என்னென்னு சொல்கிறோம், மத்திய ரயில்வே அப்படின்னு சொல்கிறோம். அதே மேற்கு மத்திய ரயில்வே வந்து மும்பை சார்கோட் அப்படின்ற பகுதி சொல்கிறோம். தெற்கு ரயில்வே எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. தென் மத்திய ரயில்வே அப்படின்றது செகந்திராபாத்தில் இருக்குது. தென் கிழக்கு ரயில்வே வந்து கொல்கத்தா, தென் மேற்கு ரயில்வே வந்து ஹூப்ளி, தென் கிழக்கு மத்திய ரயில்வே வந்து பிலாஸ்பூர், கொங்கன் ரயில்வே வந்து நவி மும்பை அப்படின்றது. மொத்தம் ரயில்வே மண்டலங்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா இங்கே 17 தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் லாஸ்ட் டைம் எப்பயோ ஒரு நடந்த ஒரு கொஸ்டின் பேப்பரில் பார்க்கும்போது மொத்தம் ரயில்வே மண்டலம் 18, டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் கீ வந்து 18 கொடுத்துருந்தாங்க. ஸோ எதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் போடுங்க. ஆனால் அப்போ வந்து 17ன்றது இல்லை அதில். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னு இந்திய ரயில்வே மண்டலம் குறித்து தவறாக பொருத்தி உள்ளது எது அப்படின்னா பாருங்க, மத்திய ரயில்வே. ஸோ மத்திய பகுதி எங்கே இருக்குது? ஜெய்ப்பூர்லையா இருக்குது. மத்திய ரயில்வே வந்து எங்கே இருக்குது? மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே மண்டலங்கள் பின்வரும் ஒன்றில் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது? இப்போ மத்திய வடக்கு ரயில்வே வந்து அலகாபாத்தில் தான் இருக்குது, கரெக்டுங்களா? மேற்கு ரயில்வே எங்கே இருக்குது? கிழக்கு மேற்கு ரயில்வே, மேற்கு ரயில்வே பாருங்கள், மும்பையில் சார்கோட் அப்படின்றதுல இருக்குது. மத்திய ரயில்வே, மேற்கு ரயில்வே. ஸோ இதில் தான் கன்ஃபியூஸ் ஆவாங்கன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டையும் திரும்ப திரும்ப கேட்குறாங்க பாருங்கள். மத்திய ரயில்வே, மேற்கு ரயில்வே ரெண்டையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மூணாவது தப்பு. மூணாவது என்னது? மத்திய ரயில்வே. மத்திய ரயில்வே வந்து ஜான்சியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய ரயில்வே எங்கே இருக்குது? இப்போ தானே பார்த்தோம், மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதையும் இதையும் தான் திரும்ப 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 கேட்குறாங்க கொஷின். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மத்திய கிழக்கு ரயில்வே வந்து ஹிஜால்பூர் அப்படின்ற பகுதியில் தான் இருக்குது. அடுத்து வந்து பார்ப்போம், இந்தியாவின் முதல் கிசான் ரயில் இவ்விரு இடங்களுக்கிடையே இயக்கப்படுகிறது அப்படின்னா மகாராஷ்டிரா டு பீகார் வரைக்கும். ஸோ என்னது? இந்தியாவின் முதல் கிசான் ரயில் இரு இடங்களுக்கிடையே நடைபெறுது அப்படின்னா மகாராஷ்டிராவிலேருந்து மத்திய பிரதேசம் வழியாக அப்படியே ஜார்க்கண்ட் இதெல்லாம் போய், சாரி ஜார்க்கண்ட் மேலே இதில் மத்திய பிரதேசத்தில் மத்திய பிரதேசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யோகி வந்து ஆட்சி செய்வார்ல, அது பேர் என்ன, உத்தரப்பிரதேசம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பீகார் வரைக்கும் வந்து என்ன பண்ணுது இந்த மகாராஷ்டிரா மற்றும் பீகார் வரைக்கும் கிசான் ரயில். கிசான்னா வந்து உழவர்களை பற்றி குறிப்பிடுது. ஸோ உழவர்களுக்காக இயக்கப்பட்ட ரயில் தான் என்னது இந்த கிசான் ரயில் அப்படின்றது. வேளாண் பொருட்கள் மட்டும் கொண்டு செல்வதற்காக தொடங்கப்பட்ட விவசாய ரயில் வந்து மகாராஷ்டிரா நாசிக்கிலிருந்து தேவ்லி நகரிலிருந்து பீகாரின் தானா நகர் வரைக்கும் எளிதில் அழுகும் காய்கறிகள், பழங்கள், பூக்கள் போன்ற வேளாண் பொருட்களை மட்டும் கொண்டு செல்ல கிசான் ரயில், அதாவது விவசாயி ரயில் வந்து இயக்கப்பட்டது. கிசான் ரயிலுடைய தூரம் எவ்வளோ அப்படின்னா 1519 கிலோமீட்டர். எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா 7 ஆகஸ்ட் 2020 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின்.
100% சூரிய ஆற்றல் பயன்படுத்தி உலகின் முதல் மெட்ரோவாக உருவாக முயற்சி செய்யும் ரயில்வே நிலையம் எது அப்படின்னா டெல்லி மெட்ரோ ரயில் நிலையம். ஸோ இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? 100% சூரிய ஆற்றலை மட்டும் பயன்படுத்தி உலகின் முதல் மெட்ரோ முயற்சி செய்யும் ரயில் மாநிலம் இது டெல்லி. இதில் இன்னொரு கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ராஜஸ்தானில் தான் மிகப்பெரிய சூரிய ஆலை, சூரிய ஆலைனா அந்த சூரியன் ஒளியை பயன்படுத்தி மின் உற்பத்தி செய்யும் நிலையம் எங்கே இருக்குது அப்படின்னா, மிகப்பெரிய ஆலை எங்கே இருக்குது அப்படின்னா ராஜஸ்தானில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்தின் சார்பில் டேஸ் தூரத்திற்கு உலகத்தரம் வாய்ந்த தேசிய நெடுஞ்சாலைகள் செப்டம்பர் 2017 வரை அடைக்கப்பட்டுள்ளன. 30,000 கிலோமீட்டர். ஓகேங்களா? கீழ்கண்ட வாக்கியத்தை கவனி. 760 கிலோமீட்டர் நீளம் கொண்ட கொங்கன் ரயில்வே கீழ்கண்ட எந்த மாநிலங்களை கடக்கிறது அப்படின்னா எல்லா மாநிலத்திலுமே இதில் கடக்கும். கேரளாவில் ஸ்டார்ட் பண்ணி கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா. கேரளாவில் ஸ்டார்ட் பண்ணி கர்நாடகா, கர்நாடகாவிலேருந்து கோவா, கோவாவிலேருந்து மகாராஷ்டிரா வரைக்கும். ஸோ இதோட நீளம் மட்டும் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. அதாவது 760 கிலோமீட்டர் தூரம் வந்து பயணிக்குது. எந்த ரயில்வே? இந்த கொங்கன் ரயில்வே. மெண்டிபதர் ரயில் நிலையம், மெண்டிபதர் ரயில் நிலையம் எந்த மாநிலத்தில் உள்ளது அப்படின்னா மெண்டிபதர் ரயில் நிலையம் வந்து மேகாலயா மாநிலத்தில் இருக்கும். ஸோ இந்த மெண்டிபதர் ரயில் நிலையத்தை மட்டும் ஏன் குறிப்பாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அந்த ரயில் நிலையத்தை பற்றி உள்ளே போயிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அது ரிலேட்டடாக ஏதாவது கண்டிப்பாக ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மத்திய நீர்வழி போக்குவரத்து கழகத்தின் தலைமையகம் எங்கே உள்ளது அப்படின்னா நொய்டா. மத்திய நீர்வழி போக்குவரத்தோட தலைமை கழகம் எங்கே இருக்குது? நொய்டாவில் இருக்குது. இந்தியாவின் மிக ஆழமான துறைமுகம் எது அப்படின்னா பாரதீப் அப்படின்ற துறைமுகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மேற்கு கடற்கரையின் மிகப்பெரிய துறைமுகம், இந்திய மேற்கு கடற்கரையின் மிகப்பெரிய துறைமுகம் வந்து மும்பை துறைமுகம் தான் மிகப்பெரிய துறைமுகம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்ட்லா அப்படின்றது என்ன அப்படின்னா குஜராத்தில் இருக்குது. ஜவஹர்லால் நேரு அப்படின்றது வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. பாரதீப் அப்படின்ற இதெல்லாமே துறைமுகம் தான். ஓகேங்களா? பாரதீப் அப்படின்றது ஒரிசாவில் இருக்குது. ஹால்தியா அப்படின்றது மேற்கு வங்கத்தில் இருக்குது. பாருங்கள், துறைமுகங்கள் மூலம், அதாவது துறைமுகங்கள் மூலம் இணைக்கப்படும் இந்தியாவில் 13 பெரிய துறைமுகங்கள். எத்தனை துறைமுகங்கள்? 13 பெரிய துறைமுகங்கள், 200 நடுத்தர மற்றும் சிறிய துறைமுகங்கள் உள்ளன. பெரிய துறைமுகங்களை மத்திய அரசாங்கமும் சிறிய மற்றும் நடுத்தர துறைமுகங்களை அந்தந்த மாநில அரசுகளும் நிர்வாகம் செய்கிறது. கிழக்கு இந்திய கடற்கரையில் அமைந்துள்ள முக்கிய துறைமுகங்கள் என்ன அப்படின்னா கிழக்கு, ஓகேங்களா, கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள முக்கிய துறைமுகங்கள் என்னென்ன அப்படின்னா கொல்கத்தா, ஹால்தியா, பாரதீப், விசாகப்பட்டினம், சென்னை, எண்ணூர் மற்றும் தூத்துக்குடி. ஓகேங்களா? ஸோ தூத்துக்குடி வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இருக்கிறது என்னது? கிழக்கு துறைமுகம். மொத்தம் எத்தனை இருக்குது? 1 2 3 4 5 6 7 7 துறைமுகங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிழக்கு கடற்கரையில் இருக்குது. மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள துறைமுகங்கள் என்ன அப்படின்னா காண்ட்லா, ஓகேங்களா, மும்பை, நவசோவான்றதான் என்னது ஜவஹர்லால் நேரு துறைமுகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மர்மகோவா, ஓகேங்களா, நியூ மங்களூரு, கொச்சின், இதெல்லாம் வந்து மேற்கு துறைமுகங்களில் இருக்குது. மேற்கு துறைமுகங்கள் எத்தனை இருக்குது? 1 2 3 4, 5, 6. ஸோ மேற்கு துறைமுகங்களில் 6 இருக்குது. ஓகேங்களா? கண்ட்லா இது மும்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மும்பை துறைமுகம் வந்து எதற்கு, அந்த சூயஸ் கால்வாய் இருக்குல்ல, சூயஸ் கால்வாய்க்கும் இந்தியாவுக்கும் தொடர்புள்ள துறைமுகம் எது அப்படின்னா மும்பை தான். ஏன்னா மும்பையில் சூயஸ் கால்வாய் வழியாக போகிற கப்பல்கள் எல்லாமே மும்பை துறைமுகத்துக்கு போயிட்டு தான் அங்கேருந்து போகும். ஸோ அந்த சூயஸ் கால்வாய் தொடங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷோடைய அந்த சுற்றி வர பாதை வந்து பார்த்திங்கன்னா தென்னாப்பிரிக்கா போய் அப்படி சுற்றி வருவாங்க. கிட்டத்தட்ட 17,000 கிலோமீட்டர் என்னமோ சுற்றி வருவாங்க. சூயஸ் கால்வாய் கொண்டு வந்ததுக்கப்புறம் வெறும் 4100 கிலோமீட்டராக மாறிடுச்சு. ஸோ அதனால் வந்து சூயஸ் கால்வாய்க்கு மும்பை துறைமுகம் ரொம்ப ரிலேட்டடானது. லாஸ்ட் டைம் வந்து இந்த கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து இந்துஸ்தான் கப்பல் கட்டுத்தளம் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா விசாகப்பட்டினம். விசாகப்பட்டினம் எங்கே இருக்குது? கேரளாவில் இருக்குது. இந்தியாவில் 4 முக்கிய கப்பல் கட்டும் தளங்கள் இருக்குது. இந்துஸ்தான் கப்பல் கட்டுத்தளம் எங்கள் விசாகப்பட்டினம், கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை எங்கள் கொல்கத்தாவில் இருக்குது, மாசகன் கப்பல் கட்டும் தளம் மும்பையில் இருக்குது, கொச்சின் கப்பல் கட்டும் தளம் கொச்சியில் இருக்குது. ஸோ இந்த கப்பல் கட்டும் தளத்தை பற்றி கண்டிப்பாக அடிக்கடி அடிக்கடி கொஷின் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்தியாவில் கப்பல் கட்டும் தொழில் ஆசியாவில் 2வது இடத்தையும், ஓகேங்களா, இந்தியாவில் கப்பல் கட்டும் தொழில் வந்து ஆசிய அளவில் 2வது இடத்தையும் உலக அளவில் 16வது இடத்தையும் பெற்றுள்ளது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னும் ஒரு தமிழர்களுடைய கப்பல் கட்டும் கலையை பற்றி ஆங்கிலேயர் ஒருத்தர் சொல்லியிருப்பார். அதாவது தமிழர்கள் கட்டிய கப்பலை வந்து 100 வருடம் ஆனாலும் வந்து அதை பழுது பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஆங்கிலேயர்கள் கட்டிய கப்பலை 12 வருஷத்துக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார். அது யாருன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனம் அமைந்துள்ள இடம் எங்கன்னா நியூ டெல்லி அப்படின்றது இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்தியாவில் பேரிடர் மேலாண்மை நிலையம் வந்து தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் NDMA சுருக்கம். ஓகேங்களா? டிசம்பர் 25, 2005 தேதி இந்திய அரசால் கொண்டு வரப்பட்ட பேரிடர் மேலாண்மை சட்டத்தின் மூலம் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. எந்த சட்டத்தின் மூலம் உருவாக்கப்பட்டது அப்படின்னா தேசிய பேரிடர் மேலாண்மை சட்டம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா தேசிய பேரிடர் மறுமொழிப்படை என்பது பேரழிவு மேலாண்மை சட்டம் 2005 கீழ் அச்சுறுத்தும் பேரழிவு நிலைமை அல்லது பேரழிவுக்கு நிபுணர் பதிலளிக்கும் நோக்கத்திற்காக அமைக்கப்பட்ட ஒரு சிறப்பு சக்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ எந்த ஆண்டு அமைச்சாங்கன்றது டிசம்பர் 25, 2005. இதோடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா நியூ டெல்லியில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோம்னா பின்வருவனவற்றுள் எத்துறை பேரிடர் மேலாண்மை ஆணையத்துடன் செயல்படுகின்ற மாவட்ட அமைப்பு அல்லன்னு கேட்குறாங்க. வருவாய்த்துறை, உள்ளூர் காவல்துறை, குடிமைப்பணி நிர்வாகம் இவங்க எல்லாமே பேரிடர் நடைபெறும் போது அவங்களோட வந்து ஏதாவது வேலை செஞ்சே ஆகணும். அஞ்சல் துறை வந்து வேலை செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ இது மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் கீழ்கண்ட மீட்பு படைகள் மற்றும் அமைப்புகள் இணைந்து செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களில் வந்து மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னா முதலமைச்சர் இருப்பார். ஓகேங்களா?
அது அப்புறம் பார்த்தீங்கன்னா நிவாரண பேரிடர் மேலாண்மை துறை, காவல்துறை, வனத்துறை, தீ மற்றும் குடிமையல் பாதுகாப்பு சேவைகள், சுகாதார சேவைகள், போக்குவரத்து, பொதுப்பணி, காவல், கால்நடைத்துறை, உணவு மற்றும் வட்ட வழங்கல் துறை. ஸோ இவங்க எல்லாமே வந்து அந்த பேரிடர் டைமின் போது வந்து செயல்படணும். அதே மாவட்ட அளவில் பார்த்தீங்கன்னா மாவட்ட நீதிபதி யார் தலைவர் வந்து மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை, குடிமைப்பணி நிர்வாகம், உள்ளூர் காவல்துறை, குடிமை பாதுகாப்பு, தீயணைப்பு மற்றும் அவசர சேவைகள், ஊர்காவல் படை, உள்ளூர் சமூக அரசு சாராத அமைப்பு, தன்னார்வ நிறுவனங்கள், இவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பேரிடர் சமயத்தின் போது உதவிக்கு வருவாங்க. அடுத்து இந்தியாவில் எந்த ஆண்டு இமாலய சுனாமி ஏற்பட்டது? 16 ஜூன் 2013. ஸோ நானும் இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. நானும் போயிட்டு என்ன பண்ணுவோம், கூகுளில் தான் சர்ச் பண்ணி பார்க்கணும் என்ன ஆணுச்சு இமாலயா சுனாமினா என்ன அப்படின்றது எனக்கும் தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 16 ஜூன் 2013 ஆக்சுவலாக நடந்திருக்கு இமாலயா சுனாமி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எது சுனாமி வருவதற்கு முன் நாம் மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லைன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? கொஸ்டினை வந்து முழுமையாக படிங்க. அப்போ தான் கேள்விகள் முழுமையாக படிச்சிங்கன்னா தான் என்ன கேட்குறாங்கன்றது கண்டிப்பாக நமக்கு புரியும். கடைசி 2 வாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கி விட்ருவாங்க. அருகில் உள்ள பாதுகாப்பான தங்குமிடத்திற்கு வழியை கண்டறிதல் ரைட்டு. மாற்று கட்டிடத்தை கருத்தில் கொள்ளல் ரைட்டு. அவசர முதலுதவி பெட்டி வைத்திருத்தல் ரைட்டு. தரைத்தளத்தில் வசிப்பவர்கள் அங்கேயே இருத்தல். ஸோ இது தவறானது. தரைத்தளத்தில் இருக்க அந்த எப்படி சுனாமி வருது, தண்ணி உள்ளே வருது, உள்ளே வரும்போது தரைத்தளத்தில் இருந்தால் அவ்வளோதான், அப்படியே உள்ளே காலியாக வேண்டியதான். ஓகேங்களா? டக்குன்னு என்ன பண்ணணும், கடக்குன்னு ஓடி போய் மேலே மொட்டை மாடிக்கு போயிடணும். அதுதான் வந்து தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, சுனாமி அபாயம் நேர்வு குறைவு நடவடிக்கைகள். சுனாமிக்கு முன் கடல் பகுதிக்கு அருகாமையில் வசித்தால் சுனாமி அலையின் தாக்கங்களையும் உள்ளூர் எச்சரிக்கை தொடர்பாக நடவடிக்கைகளை தெரிந்து வைத்திருத்தல், அவசர குடியிருப்பு மேம்பாட்டுக்கான திட்டங்களை வகுத்தல், அருகாமையில் உள்ள உயரமான நிலப்பகுதி அல்லது அதனை எவ்வாறு அடைவது என்பதை தெரிந்து வைத்திருத்தல். ஸோ கடற்கரையில் வாழ்கிறவங்க இந்த மாதிரிலாம் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. சுனாமியின் போது தயாராக வைத்திருக்கும் உடைமைகளை உடனடியாக வெளியேறுதல், ஆபத்தான பகுதிகளுக்கு செல்லாமல் இருத்தல், உடனடியாக அருகில் உள்ள உயரமான பகுதிகளுக்கு செல்லுதல், கட்டடங்களின் உயரமான மாடிகளில் அல்லது உயரமான மரங்களில் ஏறிக்கொள்ளுதல், மிதத்தல் பொருட்களில் பற்றி கொள்ளுதல். சப்போஸ் தண்ணி வந்துருச்சு ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா ஏதாவது மிதக்கிற மாதிரி பொருள் வந்தால் அதை கட்டி பிடிச்சிட்டா சப்போஸ் மேபி அந்த பொருள் மிதக்கும் போது நம்மளே தூக்கிடும். ஓகேங்களா? தண்ணிக்குள்ளே நம்ம போக மாட்டோம். அடுத்து என்ன சொல்கிறாங்க, மேலும் கடலோர பகுதிகளுக்கு சென்று சுனாமி அலைகளை பார்வையிடுவதை தவிர்த்தல், உள்ளூர் வானொலி அவசர கால நடவடிக்கைகளை பற்றிய செய்திகளை கேட்டறிதல் போன்றவை சுனாமியின் போது பின்பற்ற வேண்டிய நடவடிக்கைகள். அடுத்தது பார்த்திங்கன்னா கார்கி சூறாவளி என்று அழைக்கப்படுவது என்ன அப்படின்னா கஜா சூறாவளி தான் என்னன்னு சொல்கிறாங்க. கர்கி சூறாவளி அப்படின்னு சொல்லிட்டு கஜா சூறாவளி வந்து சொல்கிறாங்க. இந்தியாவில் மிக நீளமான சாலை மற்றும் ரயில் பாலம் பின்வரும் எந்த இரு மாநிலங்களை இணைக்கிறது அப்படின்னா என்னது, அருணாச்சல பிரதேசம் மற்றும் அசாம். ஓகே, இந்தியாவின் மிக நீளமான சாலை மற்றும் ரயில் பாலம் பின்வரும் எந்த இரு மாநிலங்களை இணைக்கிறது அப்படின்னா அருணாச்சல பிரதேசத்துலேருந்து அசாம் வரைக்கும். ஓகே நண்பர்களே, இந்த கொஷின் அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.